Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் எல்லோருக்குமே எனது இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு பிரத்யேகமாக அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொது பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க இருக்கிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்து நீங்க பயன்பெறுங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனும் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் பதினெட்டாம் நாள். இன்றைய தினம் ஆடிப்பெருக்கு பண்டிகை தினம் நண்பர்களே. இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ஏழாம் இடத்துல சனி பகவானும் சந்திர பகவானும் ஒன்று சேர்ந்து காணப்படுவது ஓரளவு உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. ஏழாம் இடம் வந்து வலுவாக இருக்கிறது. ஏழு குடையவன் ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த கிரக அமைப்புகள் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் அதிகமான மகிழ்ச்சிகளை, அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியும் வெற்றியும் சரிசமமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. உங்களை எது எந்த விஷயங்கள்லாம் வந்து கோபப்படுத்தாமல் சாந்தமாக உங்களை வேலை செய்ய அனுமதிக்குமோ அந்த மாதிரியான சாந்தம் நிறைந்த வேலைகளை இன்றைய தினம் நீங்கள் ஈடுபாடு காட்டுங்கள். அதன் மூலமாக அதிகமான ஆனந்தம் உங்களுக்கு கண்டிப்பாக பெருகும் நண்பர்களே. இப்பொழுது உங்களுக்கு திருமணத்திற்கான நேரங்க. இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் உங்களது வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நடத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வியாபாரத்துல இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷம் அதிகரிக்கும். ஏன்னா பண வரவுகள் வியாபாரம் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு திருப்திகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் கையிருப்பு இன்னைக்கு க உங்களுக்கு கணிசமாக உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே பணம் வந்து கையில இன்னைக்கு அதிகமாக புரளும் நண்பர்களே. இந்த தினம் நீங்க வந்து லிக்விட் கேஷாக கூட பணத்தை வைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் அதன் மூலமாக உங்க வியாபாரத்தை நல்ல முன்னேற்றம் நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டு மன மகிழ்ச்சி ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இது தவிர கொடுக்க வேண்டிய கடன்கள் பெரும்பாலானவை கொடுத்து முடித்து மன நிம்மதி பெற முடியும். எனவே அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. பண வரவுகளுக்காக பழைய பாக்கிகளும் இன்னைக்கு வசூலாகும். என்ன சந்தோஷமான ஒரு நாளுங்க. புத்திசாலித்தனமா இன்னைக்கு நீங்கள் முதலீடு செய்வது உங்களுக்கு சிறப்பான நல்ல லாபத்தை பெற்றுத்தருவதற்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும். எனவே புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தி இந்த தினம் நீங்கள் தாராளமாக முதலீடுகளை செய்யலாம். இந்த தினம் வீட்டு வேலைகளை முடிப்பதற்கு உகந்த நாள்கள். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பெண்டிங்காக இருக்கக்கூடிய அல்லது பாதியில நின்று போன சில முக்கியமான பணிகளை வந்து இன்னைக்கு நீங்க வீட்டு வேலைகள் சம்பந்தமான விஷயங்களை நீங்க கண்டிப்பாக சேர்த்து செய்ய முடியும். இந்த தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணணும்னு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுல அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
இப்பொழுது நீங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள், உற்சாகம் அதிகமாக காதல் மனநிலையில் நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்கான நல்ல ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி தரும். எனவே காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு உற்சாகமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் முக்கியமான நபர்களுடன் நீங்கள் பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்க. லிசனிங் ஸ்கில்லை நீங்க இன்னைக்கு அப்ளை பண்ண வேண்டியது அவசியம். குறிப்பாக உங்க நண்பர்கள்கிட்ட அல்லது சக ஊழியர்கள்கிட்ட, அலுவலக பணிகள்ல உயர் அதிகாரிகள்கிட்ட அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்கள் யார்கிட்டயாவது நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் சரி, நீங்கள் வந்து முக்கியமான சில பாயிண்ட்ஸ் வந்து தவற விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பா உன்னிப்பாக கவனிங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்டுக்கொண்டு முதல்ல நீங்க வந்து மனசுல வாங்கிட்டு அதுக்கப்புறமா வேலைகளை ஸ்டார்ட் பண்ணலாம். அவசர கதியில இதுதான் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்ட்டு மற்றவங்க சொல்ல சொல்ல அதுல பாதியிலேயே நீங்க கேட்டுட்டு அவசர கதியில போயிட்டு நீங்கள் வேலையை செய்யக்கூடாதுங்க. கருத்து பரிமாற்றங்கள் இந்த தினம் தவறாக புரிதலை ஏற்படுத்திவிடும். எனவே நீங்கள் சிறப்பாக உங்களது டவுட் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டு உன்னிப்பாக மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கவனிச்சுட்டு அவங்க சொல்ல வர பாயிண்ட்டை நீங்க கேட்ச் பண்ணிட்டீங்களா அப்படின்றத வெரிஃபை பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக நீங்க உங்க காரியங்களில் ஈடுபடுங்கள். அதிகமான மகிழ்ச்சிகள் காத்திருக்க நண்பர்களே. இன்றைய தினம் வந்து வரி செலுத்துறது அல்லது இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதற்கு குறித்த முயற்சிகளை தயங்காமல் இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளலாம். பண வரவுகள் உங்களுக்கு திருப்திகரமாக அமையும் நண்பர்களே. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. நல்ல ஒரு உற்சாகம் நிறைந்ததாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையும். இன்றைய தினம் உங்கள் மனக்குவந்த காதலருடன் அதிகமான நேரத்தை இங்கே ஸ்பெண்ட் பண்றதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக ஆனந்தமாக இன்றைய தினம் அமையும் நண்பர்களே. இந்த தினம் உங்களுக்கு காதல் விவகாரங்கள், குடும்ப விவகாரங்கள் எல்லாமே சாதகமான நல்ல சூழ்நிலை இப்பொழுது இருக்கிறது. வேலை தேடும் இளைஞர்களுக்கு இன்னைக்கு பொன்னான ஒரு நாள்கள். மனதிற்கு பிடித்தமான வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். வேலை சம்பந்தமாக, அலுவலக பணிகள் சம்பந்தமாக நீங்கள் நிறைய முயற்சிகள் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு சக்திசாலியாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு சிறந்த எனர்ஜி உங்களது வாழ்க்கை துணையின் அன்பின் மூலமாக கிடைக்கும் நண்பர்களே. எனவே இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையானவர் வேற லெவல்ல உங்களுக்கு அற்புதமாக நல்ல ஒரு காதல் மனநிலை இன்னைக்கு உங்க கூட பழகுவாரு, உங்ககிட்ட அன்பு செலுத்துவாரு. அதன் மூலமாக அவருடைய எனர்ஜி உங்களுக்கும் தொத்திக்கும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையில சிறந்த சக்தியாக நீங்கள் உருவெடுக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. மனசக்தி அதிகரிக்கும். மேலும் உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எனவே நீங்க செய்ய வேண்டியது குடும்ப உறுப்பினர்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. சுபகாரிய முயற்சிகள் இன்னைக்கு நீங்க செய்யலாம். அதுல தாராளமான வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்கு. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் உண்டு. நட்பு இன்றைக்கு உங்களுக்கு புதிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. உறவினர்கள் மத்தியில இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. சொந்த பந்தங்கள் மத்தியில இன்னைக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. நண்பர்களை சில பேர் வந்து மீட் பண்றது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும் என்பதனால நண்பர்களை மீட் பண்றதுக்கு நீங்க நேரத்தை வந்து ஏற்படுத்திக் கொள்ளலாம். வெளியூர் தொடர்பான பொருட்கள்ல இன்னைக்கு நீங்க ஆதாயம் பெற முடியும். வெளியூர்ல போயிட்டு சில பொருட்களை வாங்கி வந்து நீங்க அதிக மூலமாக நல்ல பெனிஃபிட் பெற முடியும் நண்பர்களே. தொலைந்து போன சில வாய்ப்புகள், தவறி போன சில வாய்ப்புகள், நீங்க மிஸ் பண்ண சில வாய்ப்புகள் மீண்டும் இன்னொரு முறை உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரீசான்ஸ் கிடைக்குது. மீண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த முறை நீங்க தவறவிடாமல் சிறப்பாக நீங்கள் மேற்கொள்ளுங்கள். ஏற்கனவே தவறி போன வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு அப்படின்றத ஒரு தடவை ரிவைண்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. அலுவலக பணிகளில் நல்ல ஒரு முன்னேற்றகரமான நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் விரும்பியபடி மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் அலுவலக பணியில் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளாகட்டும், உங்கள் நண்பர்கள் மத்தியிலாகட்டும், உறவினர்கள் மத்தியிலாகட்டும், இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மத்தியிலாகட்டும் நீங்கள் கெத்தாக இருக்க முடியும். நல்ல செல்வாக்கு நிறைந்த நாள் இன்றைய தினம். உங்களுக்கு எங்கு போனாலும் சரி மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. உங்க நண்பர்கள் மத்தியில இன்னைக்கு நீங்க பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக உருவாகும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சுபகாரிய முயற்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். அதனால் முயற்சித்து பாருங்கள். கையில வந்து பணம் புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க, ஆனந்தமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலரை பயன்படுத்தலாங்க. ஆரஞ்சு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்தலாங்க. அது உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வந்து வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதிலும் குறிப்பாக உங்களை தேடி சில திருமண வரன்கள் வந்து சேரலாம். நல்ல வாய்ப்புகள் திருமணத்திற்காக அல்லது சுப நிகழ்ச்சிகளுக்காக இன்றைய தினம் கட்டாயமாக கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தினால் சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நல்ல மகிழ்ச்சியான சந்தோஷமான சூழ்நிலை உங்கள் உறவினர்கள் மத்தியில் இன்னைக்கு இருக்கிற நண்பர்களே. எனவே உறவினர்கள் மத்தியில் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியில் ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. சுபகாரிய முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு நாள். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு என்ன ஆதரவு வேணுமோ எல்லாமே இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பொருட்களை நீங்கள் வாங்கி அதன் மூலமாக அதை விற்பனை செய்வது அல்லது அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து அதிகமான லாபத்தை ஈட்ட முடியும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இந்த தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு அதன் மூலமாக உண்டு. நண்பர்கள் மூலமாக அதிகமான உங்களுக்கு சந்தோஷமான சூழ்நிலை அமைங்கிறதுனால நண்பர்களை போய் மீட் பண்றதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். நல்ல ஆதாயம் நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு தொலைந்து போன தவறி போன சில வாய்ப்புகளை நீங்கள் மீண்டும் ஒரு முறை கிடைக்கப்பெறுவீங்க. ரீசான்ஸ் மறுபடியும் கிடைக்கும் நண்பர்களே. எப்படி கேம்ல வந்து மூணு லைஃப் இருக்கோ அந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டாவது லைஃப் இன்னைக்கு மறுபடியும் சில வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு தேடி வரும். அது இன்று போன முறை முறை நீங்க மிஸ் பண்ணிட்டு இந்த முறை நீங்க வந்து அதையும் இந்த முறை கோட்டை விடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் வந்து பழைய மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை என்னென்ன மிஸ் பண்ணோம் அப்படின்றத யோசிச்சு பார்த்து எதனால மிஸ் பண்ணோம் அப்படின்றத நீங்க ப்ரிப்பேர் பண்ணி புதிய வாய்ப்புகள் வரும்போது கப்புன்னு பிடிச்சா அதை நீங்க வெற்றிகரமாக முடிக்க முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகளில் நீங்கள் விரும்பிய மாற்றங்கள் கிடைக்கும். நல்ல ஒரு செல்வாக்கு, புகழ், கெத்தான ஒரு நாளாக, உங்க செல்வாக்கான ஒரு நாளாக உங்களது உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் நீங்க இருப்பீங்க. எனவே மதிப்புமிக்க நாள். நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக
நல்ல ஒரு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல கெத்தான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.